வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, வருகிற மார்ச் 29 திருக்கணித பிரகாரம் நமக்கு சனி பகவானுடைய பயிற்சி நடக்குது. அந்த சனி பகவானுடைய பயிற்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த அமைப்புல தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் ஒரு பொதுவான பலனா இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ தனுசு ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுதுன்னு பாத்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு 6வது இடத்தையும், அதாவது 6ஆம் பாவகத்தையும், தனுசு ராசிக்கு 10ஆம் பாவகத்தையும், தனுசு ராசி ஜென்மத்தையும் பார்க்குது. அப்போ சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10 தனுசு ராசிக்கு 6, 10 ஜென்மம். அப்போ 1, 6, 10 பார்க்குது. அப்போ இந்த 1, 6, 10ங்கிற ஒரு நிலைமையை பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது தன் கௌரவத்தை நிலைநிறுத்துவதற்காக நாம வந்து பாடுபட வேண்டியதா இருக்கும். சில பேர்த்துக்கிட்ட இவங்க கிட்ட இந்த விஷயத்தை சாதிச்சே தீரணுங்கிறதுக்காக நம்ம எந்த விஷயத்துக்கு எந்த அளவுக்கு வேணாலும் கடன் வாங்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய மான மரியாதையை காப்பாற்றணும், உறவு முறைகளுக்கு சீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குவதற்கு ரெடியாக இருப்போம், இடமாற்றத்திற்கு ரெடியாக இருப்போம், தொழில் மாற்றத்திற்கு ரெடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி ப்ரமோஷன்கிற விஷயங்களுக்கு சிலருக்கு கிடைச்சு விருப்பப்படாத இடத்துக்கு மாற்றம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும் தொழில்ல. படிப்புலேயே அதே மாதிரி ரொம்ப கவனமான விஷயமா இருக்கணும். கவனமா இருந்தா தான் படிப்புல ஜெயிக்க முடியும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு தான் சனி பகவான் மாறப்போறார் ராசிக்கு. அப்போ படிப்பில் கவனம் தேவை, தொழிலில் கவனம் தேவை, குடும்பத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே நமக்கு வந்து ஒற்றுமை கம்மியாகக்கூடிய சூழ்நிலை வருது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கம்மியாகக்கூடும். உறவுகளில் சொந்த பந்தங்களில் பிரிவுகள் வரக்கூடிய சூழ்நிலையில வரும். அப்போ அதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். உடன்பிறப்புகளிடம் நமக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனையால வழக்குகள் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி நமக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நேரம் இந்த காலகட்டத்துல வரும். அதை பயன்படுத்தி வெளியில போய் பேசாம இருந்துக்கிறது நல்லது. அப்போ திருமண வாழ்க்கைக்கு புதிய உறவுகளுடைய வாய்ப்பு வரும். திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு ஒரு 50-60% பேர்த்துக்கு இந்த சனி பயிற்சி முடியறதுக்குள்ள நடக்கும்.
அதாவது மீனத்துக்கு சனி பயிற்சி வந்து ஒரு 2.5 வருஷ காலத்துல திருமண வாய்ப்பு வரும். புதிய தொழிலில் போய் நாம ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். புதிய தொழிலில் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறைகளில் பல அலைச்சல்களுக்கு அப்புறம் வேலை எடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வேலையிலும் ரொம்ப அலைச்சல் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அப்போ ஜாக்கிரதையா இருக்கணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு கேஸு, வழக்கு, வம்பு இதுல எல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. சொத்து பிரச்சனையாலேயோ இல்ல கூட்டாளிகளாலேயோ அந்த மாதிரி பிரச்சனைகள வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பணம் பரிமாற்றத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண பரிமாற்றத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்போ இவங்களுக்கு உண்டான வழிபாடு என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டோம்னா, கருட பகவானை பார்த்து தினமும் தொழுவது, கருட பகவானை கையெடுப்பது, கருட பகவானுடைய போட்டோ வச்சு கும்பிடுறது, கருடாழ்வாரை கும்பிடுறது. அதே போல பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். தானமாக செய்தால் இவர்களுக்கு உளுந்து தானம் செய்வது சிறப்பான விஷயமா இருக்கும். உளுந்து தானம். அதே மாதிரி ரோட்டோரமா இருக்கிறவங்களுக்கு உளுந்து வடை வாங்கி கொடுப்பது, உளுந்து வடை வாங்கி கொடுக்கறது, இந்த ரோட்டோரமா தர்மம் கேட்பவர்களுக்கு உளுந்து வடை வாங்கி தருவது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும், ஒரு சந்தோஷமான சுகத்தை தரும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.